மக்களே வணக்கம் and welcome back to my channel. Bigg Boss Tamil season 9 money week இப்போ நடந்துட்டுருக்குங்க. மணி வீக் நடந்துட்டுருக்கிற இந்த டைமில் வந்து ஒரு கண்டஸ்டன்ஸ் பிக் பாஸ் வீட்டிலேருந்து மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வெளியேறி இருக்காங்க. அது யார் மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வெளியேறி இருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ லைக் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுனால எங்களுக்கு இன்னும் அதிகமாக வீடியோ பண்ணுறதுக்கு அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, மணி பாக்ஸில் வந்து இந்த வாரம் 18 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு ஒரு ஆள் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறியிருக்காங்கங்க. நான் அது யாருன்னு சொல்ல போகிறத கேட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். அண்ட் நிறைய பேருக்கு பயங்கரமாக அது ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குற ஒரு விஷயமா தான் இருக்கும். எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த டைட்டில் வின்னராக வருவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் தாங்க இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காரு. வேறு யாரும் இல்லைங்க, gana Vinoth தான் இந்த வாரம் மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிருக்காரு. அவர் செஞ்சது சரியா தப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு எதுவுமே எனக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா அந்த 18 லட்சம் அவருக்கு ரொம்ப முக்கியமாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் வெளி உலகத்தில் நடக்கிறது என்னன்றது அவருக்கு தெரியாது. அவருக்கு வெளியே இருந்த சப்போர்ட்டுக்கு அவர் உள்ளே இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக டைட்டில் வின் பண்ணி 50 லட்ச ரூபாய் காசோட வெளியே போயிருப்பாருங்க. இப்போ வந்து இது gana Vinoth ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ரொம்ப ஏமாற்றத்தை தான் கொடுக்கும் கண்டிப்பாகவே. ஸோ நாளைக்கு எபிசோடில் கண்டிப்பாக இது டெலிகாஸ்ட் ஆகிற மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு இந்த விஷயம் வந்து ஒரு நம்பத்தகுந்த ஒரு சர்க்கிளில் இருந்து தான் நமக்கு இந்த விஷயம் வந்து வந்திருக்கு, இந்த நியூஸ் வந்திருக்கு. அவர் வந்து 18 லட்ச ரூபாவோட பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறியிருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது வந்து அவர் செஞ்சது சரியா தப்பா அப்படின்றத உங்களுடைய ஒப்பீனியனை நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். அண்ட் பிக் பாஸை பொறுத்தவரையிலையும் வந்து 50% ஓட் இந்த வரைக்கும் யாருமே வாங்காத மாதிரி இந்த வாரம் 50% ஓட் மற்ற 5 கண்டஸ்டன்ஸில் இருந்தும் இவர் 4 கண்டஸ்டன்ஸை விட்டு இவருக்கு மட்டும் 50% ஓட்டு வந்து அவருக்கு இருந்துச்சுங்க இந்த வாரம். ஸோ அந்த 50% ஓட்டை விட்டுட்டு அவர் மணி பாக்ஸ் எடுத்துகிட்டு வெளியேறிட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்கும்போது நிஜமாவே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அவர் சத்தியமாக சொன்னால் இந்த வீக் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னராக இருப்பார் அப்படின்றது தான் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம். பட் அதையெல்லாம் தாண்டி அவர் 18 லட்சம், வெறும் 18 லட்சம் ரூபாயை மட்டும் எடுத்துகிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிட்டார் அப்படின்னு கேட்கும்போது ஒரு அதிர்ச்சியாகவும் வருத்தமாகவும் தான் இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்ஸ்க்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.